அன்பான சகோதரர்களே, அல்லாஹ் திருமறை QURAN இலே தர்மம் சம்பந்தமாக ஏராளமான விஷயங்களை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வை அவனுடைய சந்திப்பை நாடி தர்மம் செய்தால் உங்களுக்கு அல்லாஹ் பன்மடங்காக பெருக்கி தருவான். ஒரு விவசாயம் செய்கிற மாதிரி தான். நீங்கள் விவசாயம் செய்யும் போது ஒரே ஒரு மணியை நீங்கள் பயிரிடு செய்கிறீர்கள், அது 7 கதிர்களாக 700 மணிகளாக மாறுவதைப் போல உங்களுக்கு பல மடங்கு நம்ம பெருக்கி தருவோம்னு சொல்லி இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி நீங்கள் யோசிச்சு பாருங்க, நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் அதனுடைய பார்வைகளில் பாவங்களை மன்னிக்கக்கூடிய பரிகாரங்களில் எது அதிகமாக வருதுன்னு சொன்னால் தர்மம் செய்கிறது தான் அதிகமாக வருது. நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நோன்பு வைங்கம்பான்ல, அல்ல நீங்கள் தர்மம் கொடுங்கம்பான், ஏழைகளுக்கு இப்படி சாப்பாடு கொடுங்க, சட்டை கொடுங்க, பணத்தை கொடுங்க, தர்மம் செய்யுங்கம்பான். அப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் வணக்க வழிபாடுகள் இல்லாமல், தொழுகை, நோன்பு, இது மாதிரி வணக்க வழிபாடுகள் இல்லாமல் நமக்கு இறை மார்க்கம் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான இறைவனுடைய திருப்தியை பெறக்கூடிய காரியம் என்னன்னு சொன்னால் அது தர்மம் தான். ஆனால் இயல்புலேயே மனுஷனுக்கு தர்மம் கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்ட மனசு வரதான் செய்யும். இப்போ நேற்று ஒரு ஆள் ஒரு 100 ரூபா கொடுக்குறாரு தர்மம், அதே ஆள் வந்து நாளைக்கு 100 ரூபா கொடுக்குறதுக்கு யோசிப்பார், நம்ம நேற்று தானே கொடுத்தோம், இன்றைக்கும் கொடுக்கணுமான்னு சொல்லி. அப்போ தர்மத்தை பொறுத்த மட்டில் தொடர்ச்சியாக கொடுக்கறதுல ஒரு சலிப்பு வரும். அது இயற்கையாக மனுஷனுக்கு ஏற்படக்கூடிய மனநிலை. ஆனால் ISLAM வந்து நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்கள் தர்மத்தை வந்து ஊக்கப்படுத்துகிறது. இப்போ ஜக்காத் என்று சொல்லக்கூடிய ஒரு கடமை இருக்கிறது, அது கடமை. அது இல்லாமல் அது நீங்கள் நம்ம கண்டிப்பாக நம்ம செய்து தான் ஆகணும். அது இல்லாமல் நம்முடைய பொருளாதாரத்தில் வேற விஷயங்கள் வந்துச்சுன்னு சொன்னால் அது தர்மங்கள் தான் வருகிறது. அப்போ தர்மம் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் வந்து தர்மம் ஒருத்தர் கேட்டு கொடுக்கறதுன்னு ஒன்று வருது இல்லையா, அது மாதிரி ஒரு விஷயங்கள் வரக்கூடாது. நாமளே கணிக்கணும். நாமளே வந்து அல்லாஹ் QURAN இலே சொல்லுகிறான், அவர்கள் வந்து அவங்களுடைய நடைமுறையை பார்த்தால் மிக செழிப்பாக இருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்வீர்கள், ஆனால் அவர்கள் மக்களிடத்திலே கெஞ்சி கேட்க மாட்டார்கள். நீ தான்பா கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், நமக்கு தர்மம் செய்ய தூண்டி விடுகிறான். அப்போ பொருளாதாரத்தில் இறை திருப்தி நாடி செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஆய்வு செய்து கொண்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நமக்கு மறுமையை நம்பாத இணை வைப்பாளர்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். அவங்களுக்கு ஏராளமான பொருளாதாரத்தை விரயம் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நிறைய வருகிறது. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு மாசத்துல அவங்களுடைய பொருளாதாரம் எப்படி செலவு செய்யுதுன்னு சொன்னா சில விஷயங்கள் மதுக்கு போயிடும், சில விஷயங்கள் அவங்களுடைய அன்றாட செலவு, அது இல்லாமல் அதிகமான நீங்கள் செலவை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு காது குத்து, அதே போல் ஒரு வயசுக்கு வந்துட்டா அதுக்கு ஒரு நிகழ்ச்சி, திருமண நிகழ்ச்சி, பணத்தை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. தர்மம்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்துல பொருளாதாரம் விரயாகிட்டே இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அல்லாஹ் நமக்கு அது மாதிரியான பொருளாதார விரயங்களை அல்லாஹ் நமக்கு இந்த மார்க்கத்தில் தரல. இந்த தூய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட நிலையில் நம்முடைய பொருளாதார செலவு என்பது எதிலே நமக்கு செல்லுகிறது? அதிகபட்சமாக நம்ம என்ன செய்யறோம்? முறையாக ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஜக்காத் என்ற ஒரு ரூட்டிலே செல்லும். அதே போல நம்முடைய குடும்ப செலவுகள் இந்த வகையில போகும். இது அல்லாத நம்முடைய தேவையற்ற பொருளாதார செலவு என்பது வீண் விரயம் என்ற அடிப்படையிலே ஒரு மூமினுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா? ஆடம்பர திருமணத்தை நோக்கி செல்லுகிறோமா? அல்லது வேற வேற விஷயங்களை நம்முடைய பொருளாதாரங்கள் செல்லுகிறதா? எதுலையுமே கிடையாது. எதுலையும் போவதற்காக இந்த மார்க்கத்தில் நமக்கு சொல்லித் தரப்படவில்லை. இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்முடைய ஜமாத் இன்னைக்கு மாநில தலைமை எவ்வளவோ எண்ணற்ற செயல்பாடுகளை, இல்லங்கள் நடத்துகிறார்கள், முதியோர் இல்லம் நடத்துகிறார்கள், போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள், அரசியல் போன்ற பல்வேறு விதமான சமூக அழுத்தத்திற்கு உயிரோட்டமான கருத்துக்களை கொடுக்கிறார்கள். அது இல்லாம அல்லாஹ்வினுடைய மார்க்கம் இந்த வகிதான் மார்க்கம் என்ற உயிரோட்டமான கொள்கை, சூனியா அது இது இப்படியான பல நம்பிக்கைகளிலிருந்து வகிதான் மார்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த கொள்கையை உயிரோட்டமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரே அமைப்பாக அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய நேரத்திலே நாம் செய்யக்கூடிய இந்த தர்மங்கள் இருக்கு பாருங்க, பொருளாதார உதவிகள், அதை வந்து இன்னைக்கு தாராளமாக நம்முடைய ஜமாத்துக்கும் என்ன செய்யணும். வருஷத்துல 2 முறை நம்மிடத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த செலவுகள் முறையாக செய்யப்படும். இந்த 2 முறை ஊட்டச்சத்து தான் ஒரு வருஷத்திற்கு ஆணிவேராக இருந்து மிகப்பெரிய பிரதிபலனை அது நம்ம சமுதாயத்துக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்திற்கு நிச்சயமாக அல்லாஹ் நாளைக்கு மறுமையில நமக்கு நன்மையை தருவான். எனவே இந்த வார வசூல் நம்முடைய மாநில தலைமைக்கு இருப்பதனால் பொருளாதாரத்தை நன்றாக வாரி கொடுத்து நாளைக்கு மறுமையில் நன்மையை அடையக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.